ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU I A S ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி டே ஃபோர்டீனுங்க. ஃபார்ட்டி டேஸ் சேலஞ்ச் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது டார்கெட் வச்சு நம்ம வந்து லெசன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்க்காக பண்ணிகிட்டு இருந்தோம் லாஸ்ட் ஃபார்ட்டி டேஸாக. ஸோ அந்த லாஸ்ட் ஃபார்ட்டி டேஸ் பிளானில் இன்றைக்கி வந்து நமக்கு தேர்ட்டீன்த் டே முடிஞ்சு ஃபோர்டீன்த் டே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இன்றைக்கி ஜாகிரஃபி, நேற்று எப்படி எக்கனாமிக்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணோமோ ஸோ அதை மாதிரி நாள் வந்து ரொம்ப போய்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதனால் ஜாகிரஃபி முடிச்சிடலாம் அப்படிங்கிறனால eighth ninth tenth sixth seventh இருக்கக்கூடிய எல்லா ஜாகிரஃபிலையும் நம்ம வீடியோவில் ஆல்ரெடி இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ அந்த ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய லெசன்ஸு ப்ளஸ் நான் வந்து முன்னாடியே படித்ததுனால ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருப்பேன் சில நோட்ஸ் எல்லாமே. ஸோ அந்த லெசன்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து நான் வந்து பார்த்தேங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நாளுக்குள்ளே ஜாகிரஃபி முடிக்க முடியுமா அப்படிங்கிற டார்கெட் அப்படியே யோசிச்சுட்டே தான் உட்காந்தேன். ஆனால் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. கிட்டத்தட்ட பதினாறு ப்ளஸ் லெசன்ஸ் வந்து முடிச்சிட்டேங்க. நான் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸோ எல்லா லெசன்ஸையும் வந்து முடிச்சிட்டேன். இன்னும் இதில் வந்து பேலன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா லெசன்ஸ்லேயும் நான் வந்து டூ you know எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுத்திருந்தேன். இருந்தாலும் நான் வந்து புக்கை ஒரு தடவை எல்லா லெசன்லேயும் டூ you நோவையும் புக் பேக்கையும் பார்ப்பேங்க. ஸோ இந்த do you know and book back இதை மட்டும் எல்லா லெசன்லேயும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ நேற்று எக்கனாமி அதில் வந்து ஓரளவுக்கு பாதி பார்த்துருந்தேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் இருக்குது அதுலேயும். இந்த டூ you knows ஒவ்வொரு லெசனையும் திருப்புவேன், ரேண்டமாக திருப்பிட்டு டூ you knows எல்லாத்தையுமே ஒரு தடவை வாசிப்பேன். பார்த்துட்டு மறுபடியும் புக் பேக்கே அந்த லெசன்ஸோட புக் பேக்கே ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஸோ இது வந்து பண்ணுவேன். ஸோ அதுதான், அதை மட்டும் பண்ண வேண்டியிருக்கு. இன்றைக்கி ஜாகிரஃபியில் எல்லாமே நான் எடுத்த எல்லா லெசன்ஸையுமே வந்து படிச்சிட்டேங்க. ஆனால் வந்து அந்த டூ you நோவையும் புக் பேக்கையும் மட்டும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அது மட்டும் நாளைக்கு எந்திரிச்சு பண்ணணுங்க. ஸோ ஓகேங்க, நிறைய எல்லோரும் எப்படி படிச்சுட்டு இருக்கீங்க? ஸோ நான் இன்றைக்கி இதாங்க பண்ணேன். ஸோ ஜாகிரஃபியில் இருக்கக்கூடிய எல்லா லெசன்ஸையும், ஸோ இதில் ஸ்பெசிஃபிக்கான லெசன்ஸ் மட்டும் தாங்க பார்ப்பேன். ஏன்னா நம்ம சிலபஸ் வச்சு கம்பேர் பண்ணிவிட்டு அதை மட்டும் தான் படிப்போம். அது இல்லாமல் பிஒய்க்யூஸ் அனலைசிஸ் பண்ணியிருப்போம். ஸோ பண்ணிட்டு தான் அந்த லிஸ்ட்டே வந்து மேக் பண்ணியிருப்போம், லெசன்ஸோட லிஸ்ட்டை. ஸோ அதனால் ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் நான் வந்து ஸ்மார்ட்டாகவே போய்கிட்டு இருப்பேங்க. ஸோ அதே மாதிரி இதாங்க நான் எடுத்த அந்த நோட்ஸு. ஒரே ஒரு ஃபுல் லாங் சைஸ் நோட்டில் வந்து கவர் பண்ணியிருப்பேங்க. ஸோ எல்லாத்தையுமே ஜாகிரஃபி அப்படின்னா ஒரு நோட்டு, நேற்று எக்கனாமி அப்படிங்கிறது ஒரு நோட்டு மாதிரி ஜாகிரஃபி அப்படிங்கிறது ஒரு நோட்டு. ஸோ இந்த நோட்டுக்குள்ளே எல்லாமே வந்து மேக்ஸிமம் இருக்கும், ஸ்கூல் புக்ஸில் இருக்கிற எல்லாமே. ஸோ இதை தாண்டி நான் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்பல இந்த வாட்டி. ஸோ டைமும் வந்து லாஸ்ட்டாக இல்லாதனால நான் வந்து ஆல்ரெடி ஜாகிரஃபி வந்து ஏதாவது படித்தது ப்ளஸ் இந்த ஸ்கூல் புக்ஸை லாஸ்ட் டைம் இப்போ நான் பார்க்குறது, இதை வச்சு தான் எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறேன். தமிழ் படிக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். ஆனால் வந்து டைம் இல்லாதனால சரி வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு சரி தமிழ் தானே நம்ம வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம், நம்மக்கிட்ட தான் க்யூ பேங்க் இருக்குது, நம்ம வந்து டேரெக்டாக புக்கை பார்க்கலனாலும் இதை பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஸோ ஓகேங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? ஸோ இன்றைக்கி பிளான் பண்ணிங்களா, முடிச்சிங்களா என்னங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து லாஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கிட்ட தான் இருக்குது, தேர்ட்டி டேஸ் இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ எல்லோரும் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எல்லோரும் வேகமாக கொஞ்சம் பயணிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.